Hi, hello, welcome to Mathematical 360. இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேல்நிலை முதலாம் ஆண்டு +1 கணிதவியல் இந்த சப்ஜெக்டை பார்க்க போகிறோம். நம்ம பார்க்க போகிற சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாயம் 6 இருபரிமாண பகுமுறை வடிவியல். இந்த சாப்டர் தான் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கோம். நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா இரட்டை நேர்கோடுகள், Pair of Straight lines. இரட்டை நேர்கோடுகள்னா என்னன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் இன்டெப்த்தாக பார்க்க போகிறோம். இரட்டை நேர்கோடுகள், Pair of Straight lines. அதாவது இரட்டை நேர்கோடுகள் என்னன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட சமன்பாடுகளை ஒன்றாக இணைத்து உயர்படி உடைய சமன்பாடுகளை விவரிக்க முடியும். அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டு இல்லை மூணு ஈக்குவேஷனை மல்டிபிள் பண்ணி ஸோ உயர்படியுடைய சமன்பாடுகளை விவரிக்க முடியும். அதாவது இரட்டை நேர்கோடுன்னு சொல்லிட்டு எக்ஸ் மற்றும் ஒய்யில் உள்ள ஒரு நேரிய சமன்பாடு ஒரு நேர்கோட்டை குறிக்கும் என்பதை நாம் அறிவோம். அதாவது பார்த்தீங்கன்னா எக்ஸ் மற்றும் ஒய்ங்கிற ரெண்டு வேரியபிள் வச்சுட்டு நேரிய சமன்பாடு. நேரிய சமன்பாடுன்னா என்னன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். அந்த வீடியோக்கான டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். அதாவது பார்த்தீங்கன்னா x plus y plus 1 equal to 0 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஈக்குவேஷன் எழுதுனா அது வந்து லைனை மென்ஷன் பண்ணும். ஸோ அந்த சமன்பாடு தான் வந்து பார்த்தீங்கன்னா நேரிய சமன்பாடுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதுதான் ஒரு நேர்கோட்டை குறிக்குங்கிறாங்க. இரண்டு நேரிய சமன்பாடுகளின் பெருக்கல் பலன் ஒரு இரட்டை நேர்கோட்டை குறிக்கிறது. அதே மாதிரி ஸோ இந்த மாதிரி ரெண்டு ஈக்குவேஷன் இருக்கு பார்த்தீங்களா, ஒரு நேரிய சமன்பாடு. அந்த மாதிரி ரெண்டு நேரிய சமன்பாடுகளை பெருக்கல், அதாவது மல்டிபிள் பண்ணோம்னா அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இரட்டை நேர்கோட்டை குறிக்கும். ஸோ இப்போ இதுல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நேரிய சமன்பாடு வந்து மல்டிபிள் பண்ணீங்கன்னா இரட்டை நேர்கோடுக்கான சமன்பாடு கிடைக்கும். இரட்டை நேர்கோட்டை எக்ஸ் மற்றும் ஒயில் ஒரு இருபடி சமன்பாடாக காணலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டு நேரிய சமன்பாடு மல்டிபிள் பண்ணீங்கன்னா என்ன ஆகும்னா எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் ஒய் ஸ்கொயர்னு சொல்லிட்டு இருபடி சமன்பாடாக ஃபார்ம் ஆகும். ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேர்கோடு வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் பண்ணி இருபடி சமன்பாடாக கன்வெர்ட் ஆகுது. ஸோ இப்போ இரட்டை நேர்கோடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நேரிய சமன்பாடு மல்டிபிள் பண்ணும்போது கிடைக்கிறதா இரட்டை நேர்கோடுகள். L1 equal to a1x plus b1y plus c1 equal to 0 மற்றும் L2 equal to a2x plus b2y plus c2 equal to 0 என்பன இரு தனித்தனி நேர்கோடுகள் என்க. நமக்கு தெரியும் நேர்கோட்டுக்கான பொதுவான சமன்பாடு இதுதான் சொல்லிட்டு. ஸோ அது நேர்கோடுன்னு எடுத்துட்டோம். அதாவது L1 ஒரு நேர்கோடு, L2 ஒரு நேர்கோடு. P x1, y1 என்ற புள்ளி L1 மீது அமைந்துள்ளது எனில், அதாவது இந்த பிங்கிற பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா L1ங்கிற லைன் மேலே அமைஞ்சிருந்துச்சுன்னா L1ஓட வேல்யூ வந்து 0 வரும். அதாவது அது மேலே அமைஞ்சிருந்தா மட்டும் தான் 0 வரும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்களும் இந்த ஈக்குவேஷனில் ஏதாவது ஒரு ஈக்குவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லைனோட பாயிண்ட்டை சப்ஸ்டிட்யூட் பண்ணீங்கன்னா அதோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 0 தான் வரும். ஸோ அதான் L1 0ன்னு வருது. ஸோ இந்த சமன்பாடு நிறைவு செய்கிறது.
இதே போல் P x1 y1 என்ற புள்ளி L2 மீது அமைந்துள்ளது. ஸோ அதே மாதிரி L2 ஒரு ஈக்குவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட் அமைதுன்னு சப்போர்ட் பண்ணீங்கன்னா அதோட வேல்யூ 0 தான் வரும். சரி, என்ற சமன்பாட்டை நிறைவு செய்கிறது. இது ரெண்டு எதுக்கு L1 L2 0 எடுத்தோம்னா x1, y1 புள்ளியானது L1 equal 0 அல்லது L2 equal 0 இவற்றில் ஏதேனும் ஒன்றில் அமைந்திருக்கிறது எனில், ஸோ இந்த பிங்கிற பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு L1 லைன்ல இல்லை L2 லைன்ல அமர்ந்துருந்துச்சுன்னா L1 into L2 equal to என்ற சமன்பாட்டை நிறைவு செய்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா L1 L2 multiple பண்ணும்போது அது ரெண்டு 0 வரும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா L1 value 0 substitute பண்ணால் மல்டிபிள் பண்ணால் 0 தான் வரும். அதாவது L2 value 0 எடுத்தாலும் மல்டிபிள் பண்ணால் 0 தான் வரும். ஸோ இந்த ஈக்குவேஷன் அதை ஃபுல்ஃபில் பண்ணும் ஏதாச்சும் ஒரு பாயிண்ட் அமைச்சுன்னா. இதுக்கு தான் இந்த ரெண்டு பாயிண்ட்டையும் நம்ம எடுத்து L1 L2 0ன்னு கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். மேலும் வேற எந்த புள்ளியும் L1 into L2 equal 0 நிறைவு செய்யாது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு லைன் இருக்கு. அந்த ரெண்டு லைன் இல்லாத ஏதாவது ஒரு சென்டரில் இருக்கிற பாயிண்ட் நீங்கள் எடுத்து அதை சப்ஸ்டிட்யூட் பண்ணீங்கன்னா இந்த L1 into L2ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 0 வராது, ஏதாச்சும் ஒரு வேல்யூ தான் கம்பல்சரி வரும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா L1 into L2 அந்த பாயிண்ட் இல்லாட்டி அது நிறைவு செய்யாதுன்னு சொல்லியிருக்காங்க. எனவே L1 into L2 equal to 0 என்பது L1 equal to 0 மற்றும் L2 equal 0 என்ற கோடுகளின் இரட்டை நேர்கோடுகளை குறிக்கிறது. ஸோ இந்த மாதிரி இருக்கிற இந்த L1 equal 0 L2 equal 0 ரெண்டு இருக்கு பார்த்தீங்களா. இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த L1 இந்த L2 வந்து பார்த்தீங்கன்னா இரட்டை நேர்கோடுகள் குறிக்கிறதுன்னு சொல்றாங்க. இருபடி சமன்பாடு எப்படி இருக்குங்கிறதும் நம்ம ஆல்ரெடி வீடியோ பார்த்துருக்கோம். ஆல்ரெடி டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருபடி சமன்பாடு x square plus y square அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். எடுத்துக்காட்டு உப்ப இரட்டை நேர்கோடுக்கான எடுத்துக்காட்டு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு நேரி சமன்பாடு, அதாவது ஃபர்ஸ்ட் லைன் ஈக்குவேஷன் பார்த்தீங்கன்னா y plus root 3 x equal to 0 மற்றும் y minus root 3 x equal to 0. So இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிராஃபில் ரெப்ரசென்ட் பண்ணது. அதாவது பார்த்தீங்கன்னா y minus root 3 எக்ஸ்ங்கிற லைன் இது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா y plus root 3 எக்ஸ்ங்கிற லைன் இது. மேற்கண்ட இரண்டு சமன்பாடுகள் ஆதி வழியே செல்லக்கூடியதான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் இல்லாமல் ஆதி வழியே தான் செல்லுது. இரண்டு நேர்கோடுகள் சாய்வுகள் முறையே மைனஸ் ரூட் 3 மற்றும் ரூட் 3 என குறிக்கிறது. இது எப்படி எடுத்தோம்னு பார்த்தீங்கன்னா புள்ளி சாய்வு வடிவம்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு டாபிக் பார்த்துருப்போம் நேர்கோடுகள் சமன்பாடுல. அதுல வந்து பார்த்தீங்கன்னா y minus equal to mx plus சின்னு பார்த்துருப்போம். ஓகேங்களா? ஸோ இந்த mx plus C inside வரும்போது என்ன ஆகும்? y minus mx plus சின்னு வரும். ஓகேவா? அந்த டாபிக் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும் y equal mx plus c எதனால வந்துச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா y minus mx plus சிங்கிற இடத்துல என்ன இருக்குன்னா ப்ளஸ் ரூட் 3 இருக்கு. அப்போ ஆல்ரெடி மைனஸ் ரூட் 3. ஸோ அப்போ இங்கே சாய்வோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் ரூட் 3. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா y minus mx plus c. So minus formula படியே தான் இருக்கு. அப்போ இங்கே ரூட் இருக்கனால ப்ளஸ் ரூட் 3. ஸோ அதுலேருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு சாய்வு எடுத்திருக்காங்க.
மேற்கண்ட சமன்பாடுகள் சேர்ப்பு சமன்பாடு. அதாவது பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் ஸ்லைடில் பார்த்த மாதிரி ரெண்டு ஈக்குவேஷனையும் மல்டிபிள் பண்ணி எழுதுறாங்க, அதாவது இரட்டை நேர்கோடுகளாக. அப்படி எழுதும்போது y plus root three x into y minus root three x equal to 0. இது மல்டிபிள் பண்ணிங்கன்னா என்ன வரும்? Y square first. So root three root three multiple பண்ணும்போது உங்களுக்கு என்ன வரும்னா, அதாவது ரூட் த்ரீ மீன்ஸ் என்னன்னா மூணு பவரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் இருக்குன்னு அர்த்தம். ஸோ அப்போ இந்த ரூட் த்ரீ டூ மல்டிபிள் பண்ணும்போது என்ன ஆகும்னா பவர்ஸ் ரெண்டு ஆட் ஆகும். ஸோ ஆஃப் ஆஃப் என்ன ஆகும்? த்ரீ பவர் ஒன்று ஆகும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ. ஓகேவா? So plus into minus minus, so minus three into இந்த எக்ஸ் எக்ஸ் மல்டிபிள் பண்ணும்போது எக்ஸ் ஸ்கொயர். ஸோ அதனால் y square minus three x square. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இரட்டை நேர்கோடுக்கான சமன்பாடு என்பது இரட்டை நேர்கோட்டை குறிக்கிறது. ஸோ இந்த ஈக்குவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இரட்டை நேர்கோடு, அதாவது ரெண்டு நேர்கோட்டையும் கம்பைன் பண்ணி எழுதியிருக்காங்க அந்த ஈக்குவேஷன். ஆதி வழியே செல்லும் இரட்டை நேர்கோடுகள், pair of lines passing through origin. அதே மாதிரி இரட்டை நேர்கோடு வந்து பார்த்தீங்கன்னா ஆதி, அதாவது ஆர்ஜினில் போகும்போது எப்படி இருக்கு? நாம் முதல்ல ஒரு எளிய வகை சமன்பாடுகளை எடுத்துக்கொள்ளலாம். இரு கோடுகள் ஆதி வழியாக செல்லக்கூடியவை எனில் அவற்றின் சமன்பாடுகள். ஸோ இந்த ரெண்டு லைன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொதுவாக ஒரு வேல்யூஸ் எடுத்திருக்கோம். அந்த ரெண்டு லைன் வந்து பார்த்தீங்கன்னா ஆதி வழியாக செல்லுதுன்னு எடுத்திருக்காங்க. அப்போ y minus m1 x equal to 0 மற்றும் y minus m2 x equal to 0. அந்த புள்ளி சாய்வு வடிவம்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் ஸ்லைடில் பார்த்த மாதிரி அந்த புள்ளி சாய்வு வடிவம் y equal to mx plus c. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த mx plus c இன்செர்ட் கொடுக்கும்போது y minus m1 into x அப்படி எடுத்திருக்காங்க. ஸோ அந்த ஃபார்ம் அப்படி தான் ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் செகண்ட் ஈக்குவேஷன் எடுத்திருக்காங்க. இது இந்த ஈக்குவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா y minus m1 into x equal to 0. இன்னொரு ஈக்குவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா y minus m2 into x equal. Previous இருக்கிறது அப்படியே தான், அதாவது காமன் வேல்யூ எடுத்திருக்காங்க ஒய் எம்2 அப்படிங்கிறதெல்லாம். இவற்றின் ஒருங்கிணைப்பு சேர்ப்பு சமன்பாடு. ஸோ ஒருங்கிணைப்பில் என்ன பண்ணுவோம்? ரெண்டையும் மல்டிபிள் பண்ணணும். Y minus m1 x y minus m2 x equal to 0. இது ரெண்டும் மல்டிபிள் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் இந்த ஒய்யை தூக்கி இதில் மல்டிபிள் பண்ணிட்டு இதில் மல்டிபிள் பண்ணும்போது y square minus m1 plus m2, இது காமன் வெளியே எடுத்திருக்காங்க, m1 plus m2 into x y plus m1 into m2 x square. அதாவது இந்த m1 இது இதாகும் போது minus into minus plus, m1 m2னா multiple x x x square equal to 0. So இது நீங்கள் மல்டிபிள் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வழி வரும். மேலே உள்ள சமன்பாட்டை a square plus 2 h x y plus b y square equal to என்ற இரண்டாம் படி சமபடித்தான சமன்பாடுகள் எழுதலாம். அதாவது இரண்டாம் படி சமப்படுத்தான சமன்பாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா அதோட காமன் ஃபார்ம் இதுதான், a square plus 2 h x y plus b y square equal to 0. So இங்கு ஒவ்வொரு உறுப்பின் படி இரண்டாகும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதோட படி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸோட படி 2, ஒய்யோட படி 2.
ஸோ மேலும் அதாவது இந்த ஈக்குவேஷன் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈக்குவேஷனோட காமன் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. அதாவது ஒய் ஸ்கொயர் இருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா m1 plus m2 equal to minus 2h divide by b. அதாவது m1 plus m2ங்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் 2hb support பண்ணிங்கன்னா என்ன ஆகும்? மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆகுமா? ஸோ அப்போ இந்த ப்ளஸ் வந்துடும். அதே மாதிரி 2h divide by b போகும்போது என்ன ஆகும்னா இந்த பி இங்கேயும் கீழே இருக்கும். இப்போ என்ன ஆகும்? இது போய் கிராஸ் மல்டிபிள் பண்ணும். அப்போ என்னது பி ஸ்கொயர்னு வந்துடுது, ப்ளஸ் பி ஸ்கொயர்னு. ஸோ இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் 2h அப்படி வந்துடும். இங்கே எக்ஸ் இருக்கிறது அப்படியே 2h X ஒய்னு வந்துடுது. அதே மாதிரி m1 into m2 equal to a divide by பின்னு போட்டிங்கன்னா, so m1 divide by a divide by b போகும், இங்கே டிவைட் பை பியில் வரும். இப்போ இங்கே பி போய் மட்டும் போது அதே ஒய் ஸ்கொயர் தான், ஒய் ஸ்கொயர் நமக்கு கிடைச்சிடும். அதே மாதிரி இந்த பி அங்கே போன பிறகு என்ன பேலன்ஸ் இருக்கும்? A into x square. So அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஏ எக்ஸ் ஸ்கொயர் ஃப்ரண்ட்ல இருக்கா? So a x square. So இந்த ஈக்குவேஷனோட கம்பைன் பண்ணி எழுதுறதுக்கு இந்த m1 plus m2ஓட value minus 2 ஹெச்பினும் m1 into m2 by பின்னு சப்ஸ்டிடியூட் பண்ணிங்கன்னா இந்த இரண்டாம் படி சமப்படித்தான சமன்பாடாக கன்வெர்ட் ஆயிரும் இந்த ஈக்குவேஷன். ஸோ இது ஆரிஜினல் சொல்கிற கண்டிஷன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி, அதாவது ஒரு சாய்வை ஆட் பண்ணி எழுதுனீங்கன்னா அது வழி எதுவும், மல்டிபிள் பண்ணி எழுதுனீங்கன்னா அது வழி, இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த இரண்டாம் படி சமத்தான சமன்பாடு கிடைச்சிடும். சமப்படித்தான சமன்பாட்டின் கோடுகள் ஆதி வழி செல்லும். ஸோ காமனாக நமக்கு ஆல்ரெடி தெரியும், சமப்படித்தான சமன்பாட்டின் கோடுகள் ஆதி வழி தான் செல்லும். ஸோ இப்போ எந்த சமப்படித்தான சமன்பாடும் வந்து பார்த்தீங்கன்னா ஆதி வழியாக தான் செல்லும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமப்படித்தான சமன்பாடு a x square plus 2 h x y plus b y square சமன்பாட்டோட இந்த ஈக்குவேஷன் ஈக்குவல் பண்ணியிருக்கோம். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அது ஆதியோட வழியாக செல்லுதுன்னு கன்ஃபார்ம் தெரியும். எடுத்துக்காட்டு, 5x square plus 6xy plus y square equal 0 என்ற இரட்டை நேர்கோட்டின் தனித்தனி சமன்பாடுகள் காண்க. அதாவது பண்ணி இரட்டை நேர்கோட்டின் சமன்பாடு கொடுத்துட்டு அதோட தனித்தனி சமன்பாடு என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. தீர்வு: கொடுக்கப்பட்ட சமன்பாடு 5x square plus 6y plus y square equal 0. மேற்கண்ட சமன்பாட்டை காரணிப்படுத்த, அதாவது நம்ம ரெண்டு ஸ்ப்ளிட் பண்ணோம்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த x square plus x plus 1 அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி காரணிப்படுத்திருந்தோம். ஸோ இந்த மாதிரி ஈக்குவேஷனையும் நம்ம இன்னொரு டைப்பில் காரணிப்படுத்துவோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த 5x square plus 6y வந்து பார்த்தீங்கன்னா இந்த 6xy வந்து பார்த்தீங்கன்னா 5xy plus xy plus y square equal 0ன்னு எடுத்துக்கிறாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளிஃபிகேஷன் காரணிப்படுத்த பர்பஸ்க்காக ஸ்ப்ளிட் பண்ணி எழுதியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு வேல்யூஸ் பார்த்தீங்கன்னா காமனாக வந்து 5x இருக்குது. ஸோ அப்போ அந்த 5x common value இருக்கும்போது இங்கே பேலன்ஸ் என்ன இருக்கும்? எக்ஸ் இருக்கும். இங்கே என்ன இருக்கும்? ஒய் மட்டும் இருக்கும். So x plus y. So plus அப்படியே இருக்கிறது. எக்ஸ் ஒய் இதில் ரெண்டு காமனாக ஒய் காமனாக இருக்குது. ஸோ அதனால் ஒய்யை காமனாக எடுத்துட்டாங்க. அப்போ இங்கே என்ன இருக்கும்? பேலன்ஸ் எக்ஸ் என்ன இருக்கும்? ப்ளஸ் பேலன்ஸ் ஒய் இருக்கும். So Y.
ஸோ எக்ஸ் ப்ளஸ் ஃபைவ்ங்கிறது மொத்த ஈக்குவேஷன் காமனாக இருக்குது. ஸோ அந்த எக்ஸ் ப்ளஸ் ஃபைவ் வந்து காமன் வெளியே எடுத்துட்டாங்கன்னா பேலன்ஸ் என்ன இருக்கும்? ஃபைவ் எக்ஸ் ப்ளஸ் ஒய்ன்னு இருக்குமா? இந்த எக்ஸ் ப்ளஸ் ஃபைவ் காமனாக, அதாவது ரெண்டு இது காமனாக வெளியே எடுக்கும்போது எக்ஸ் ப்ளஸ் ஒய், பேலன்ஸ் என்ன இருக்கும்? Five x plus y. So இந்த ஃபைவ் எக்ஸ் ப்ளஸ் ஒய் எங்கே? ஸோ இது ரெண்டு மல்டிபிள் பண்ணிங்கன்னா இங்கே ஆக்சுவலாக கொடுத்துருக்க ஈக்குவேஷன் வந்துடும். ஸோ அப்புறம் அந்த ரெண்டு ஈக்குவேஷன் தனித்தனியாக ஸ்ப்ளிட் பண்ணியாச்சு. ஸோ தேவையான கோடுகள். ஸோ இந்த இரட்டை நேர்கோடுகள் கம்பைன் பண்ண சமன்பாடுலேருந்து தேவையான கோடுகள் வந்து பார்த்தீங்கன்னா five x plus y equal to zero. அதாவது இது ஈக்குவல் பண்ணீங்கன்னா zero, x plus y equal to zero. இந்த ரெண்டு ஈக்குவேஷனும் கண்டுபிடிச்சாச்சு. பிஎஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா நேர்கோடின் தொகுப்பு சார்ந்த கணக்குகள் பற்றி பார்த்துருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். Thanks for வாட்சிங்.